நம்ம கையில பணமே இல்லாதப்ப பட்ஜெட் பிளானிங் எதுக்கு? இப்படித்தான் நம்ம எல்லாருமே வந்து நினைக்கிறோம். ஆனா உண்மை என்ன அப்படின்னா, பணம் இல்லாதப்பதான் நம்ம கிட்ட பட்ஜெட் அப்படிங்கிறது, பட்ஜெட் பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ முடியும் போது நீங்க ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் எப்படி பிளான் பண்ணி கிளியரா தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. So welcome back to Jaya's life. First one வந்து பாத்தீங்க அப்படின்னா, முதல்ல உங்களோட நிலைமையை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். நம்மளோட சுச்சுவேஷன் இதுதான், நம்மளால இவ்வளவுதான் ஏர்ன் பண்ண முடியும். என்னதான் ஆசைகள் வந்தாலும் நம்மளோட ரியாலிட்டியில நம்ம கொஞ்சம் இருந்து யோசிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் நம்மளுக்கு. என்னோட இன்கம் ரொம்ப கம்மி, என்னால சேவ் பண்ண முடியாது அப்படிங்கிற இந்த கில்ட்டை வந்து ஃபர்ஸ்ட் தூக்கி போடுங்க. பட்ஜெட்னா ரிச் பீப்புள் மட்டும்தான் இல்ல, ஸ்டார்டிங் பேஸ்ல இருக்கிற எல்லாத்துக்குமே இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், அதிகமா தேவைப்படுற ஒரு விஷயம் பட்ஜெட் பிளானிங் அப்படின்னு சொல்றது. ஸோ என்னால சேமிக்க முடியாது, என்னால பட்ஜெட் பிளானிங் பண்ண முடியாது, ரிச்சா இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த பட்ஜெட் பிளானிங் போட்டு அவங்க அதுக்குள்ள வந்து அச்சீவ் பண்ண முடியும் அப்படிங்கிற எந்த ஒரு கில்ட்டும் வேண்டாம். எல்லாத்தினாலையுமே பட்ஜெட் பிளானிங் பண்ண முடியும். செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்க, உங்களோட எக்ஸாக்ட் எக்ஸாக்டான ஒரு இன்கம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பா எழுதணும். நான் கெஸ் பண்ணி சொல்றேன் என்னோட அமௌண்ட் இவ்வளவுதான் வரும் அப்படிங்கிறதும், ஆவரேஜா அப்படின்னு யோசிக்கிறது, இந்த எந்த ஒரு கோக்குமாக்கு வேலையுமே வேண்டாம். என்னோட சம்பளம் இதுதான், இவ்வளவுதான் கைக்கு வருது அப்படிங்கிறத நீங்க வந்து ட்ரஸ்ட் பண்ணி உண்மையா நீங்க வந்து அந்த நோட்ல எழுதி வைங்க. சேலரி, ஏதாவது சைடு இன்கம் ஏர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் இருக்கா, ஐ மீன் சப்போர்ட் மீன்ஸ் ஃபேமிலியா ரெண்டு பேரும் ரன் பண்றீங்க, இல்ல வந்து வீட்டுல இருக்கிறீங்க, எல்லாத்தையும் சேர்த்து தான் நீங்க பட்ஜெட் பிளான் பண்றீங்க அப்படின்னா அதுதான் சப்போர்ட்ல எல்லாத்துலயுமே வரும். ஸோ டோட்டல் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு எழுதுங்க. இதுதான் வந்து உங்களோட பட்ஜெட்டோட ஃபவுண்டேஷன், அதாவது பட்ஜெட்டிங்கோட ஃபவுண்டேஷன். தேர்ட் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா, ஏழு நாள் செலவை மட்டும் அப்சர்வ் பண்ணி பாருங்க. முப்பது நாள் பண்ண வேண்டாம், அட்லீஸ்ட் ஒரு செவன் டேஸ் வந்து நீங்க உங்களோட செலவுகளை வந்து அப்சர்வ் பண்ணி பாருங்க. பிளான் பண்றதுக்கு முன்னாடி அப்சர்வ் பண்ணணும். அதாவது ஒரு விஷயத்த நம்ம மாத்திக்கணும்னு நினைக்கும் போது நம்மளை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்னெல்லாம் மாத்திக்கணும், நம்மளை எப்படி அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். ஓகே, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஒரு ரொட்டீன் போடுறோம்னா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம ஒரு ரொட்டீன் வந்து அதுக்குள்ள கொண்டு வர முடியும். ஏன்னா ஒரு ஐம்பது விஷயம் வந்து நம்ம வந்து தேவையில்லாத விஷயங்கள் பண்ணினாலும் அதுல ஒரு முப்பது விஷயமாவது தேவையான ஒரு விஷயங்கள் பண்ணுவே இல்லைங்களா, அந்த மாதிரிதான். ஸோ அதை வந்து ஃபர்ஸ்ட் அப்சர்வ் பண்ணணும். ஏழு நாளைக்கு மட்டும் எழுதுங்க. அதாவது டீ குடிச்சாலும் சரி, ஸ்நாக்ஸ் வாங்கினாலும் சரி, பஸ் ஃபேருக்கு போனாலும் சரி, ஆன்லைன்ல ஏதாவது ஆர்டர் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி சின்ன சின்ன எல்லா விஷயங்களையும் வந்து நீங்க நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்மால் எக்ஸ்பென்ஸ் தான் பெரிய பெரிய டேமேஜை வந்து நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதாவது கண்ணுக்கு தெரியாத டேமேஜ் நம்மளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஃபோர்த் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நீட் விசஸ் வாண்ட். இதை வந்து கிளியரா பிரிக்கணும். ஒரு சிம்பிளான ஒரு கேள்வி, இது இல்லைன்னா நம்மளால சர்வே பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டினை நம்ம கிட்ட கேட்டுக்கணும். நீட்ஸ்னா என்ன அப்படின்னா food, rent, current, gas, travel, இது எல்லாமே நீட்ஸ்ல வரும். வாண்ட் அப்படின்னா அவ அவுட் சைட்ல நம்ம சாப்பிட்ற ஃபுட் ஆகட்டும், ஆன்லைன் ஷாப்பிங் ஆகட்டும், அன் அன்னெசரியான ஒரு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரிப்ஷன் ஆகட்டும். ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம வந்து கிளியரா ரெண்டு கேட்டகரியா நம்ம வந்து நம்மளோட நீட்ஸ் விசஸ் வாண்ட்டை வந்து நம்ம பிரிச்சுக்கணும். இது வந்து லோவான இன்கம்ல வந்து வாண்ட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கான ஒரு பெஸ்ட் கீ அப்படின்னு நான் சொல்லுவேன். பத்தாயிரம் ரூபாய் வாங்குறோம், நம்ம தேவையில்லாம ஏதாவது செலவு பண்ணிட்டு இருக்க மாதிரி நம்மளுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு கேட்டகரி பிரிச்சு அதை வந்து நம்ம அனலைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் கூட காசு வந்து மிச்சமாகிற மாதிரி தோணும். தோணும் இல்லை, கண்டிப்பா அது வந்து மிச்சம் ஆகும். ஃபிஃப்த்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு ப்ரையாரிட்டிக்கான எக்ஸ்பென்சஸ் மட்டும் ஃபர்ஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எனக்கு இவ்வளோ இருக்கு அப்படின்னு சொன்னா நம்மளுக்கு அந்த ப்ரையாரிட்டி வந்து ஒரு மாதிரி டவுன் ஆயிரும். அது மட்டும் இல்லாம அதை ஃபாலோ பண்ண நம்மளால முடியாது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து மூணு மட்டும் எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதை மேனேஜ் பண்ணவே முடியாது. ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டு, ஃபுட்டுக்கு கண் நம்மள சாப்பாடு இல்லாம இருக்கவே முடியாது, பேசிக்கான சாப்பாட்டுக்கு. அடுத்தது வந்து ரெண்டாவது நம்ம வீட்டில் இருக்குது ரெண்ட், வீட்டில் இருந்தோம்னா ரெண்ட்டு, இஎம்ஐ இருந்துச்சுன்னா இஎம்ஐ, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது டிராவல், அதுக்கப்புறம் மெசன்ஸ். இந்த மாதிரி மூணு கேட்டகரியா பிரிச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் கொஞ்சம் ஆப்ஷன்னா வைங்க. அதை ஃபர்ஸ்ட் அச்சீவ் பண்ண பாருங்க. அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டுக்கு நம்ம போய்க்கலாம். சிக்ஸ்த் ஒன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் பர்சன்டேஜ் மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். அதுவும் லோ இன்கம் வேர்ஷனுக்கு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பணம் கம்மினா கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் கண்டிப்பா. செவன்டி பர்சன்டேஜ் நீடுக்கு, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வாண்ட்டுக்கு, டென் பர்சன்டேஜ் சேவிங்ஸ். பத்து ரூபா சேவ் பண்ணாலும் அது ஹேபிட்டை வந்து கண்டிப்பா நம்மளுக்கு பில்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கு நான் ஷூரிட்டி கொடுப்பேன். செவன்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்குன்னு மினி பஃபர் ஃபண்டுன்னு நம்ம கண்டிப்பா வச்சுக்கணும். பிக் சேவிங்ஸ் எல்லாம் எதுவுமே வேண்டாம். ஐநூறு ஆயிரம்னு ஏதாவது ஒரு கவர்லயோ இல்லை அக்கௌண்ட்லயோ வச்சுக்கிட்டா போதும். இது வந்து லோன் எடுக்காம காப்பாத்தும் நம்மளை. ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா, இல்ல நம்மளுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டான ஒரு நீடு இருக்கு அப்படிங்கும்போது நம்மளை போய் வெளியே வந்து அதிக வட்டிக்கான கடன் வாங்க விடாம நம்மளுக்கு நாம சேர்த்தி வைக்கிற பணம் வந்து மிகப்பெரிய ஒரு உதவியாகவும், அது மட்டும் இல்லாம ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாகவும் நம்மளுக்கு ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ நம்ம கிட்ட நிறைய அமௌண்ட் தான் நம்ம சேர்த்து வைக்கிறதா சேவிங்ஸ் அப்படிங்கிறது கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்க பத்து ரூபாய் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்க கையில இந்த பத்து ரூபாயும் ஜீரோ. இதே இந்த பத்து ரூபாய் நீங்க சேர்த்து வச்சீங்கன்னா அந்த பத்து ரூபாய் இருக்கு, நாளைக்கு ஒரு பத்து ரூபாய் சேர்த்துனா அது இருபது ரூபாய் ஆகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்துனாதான் நம்மளுக்கு வந்து காசு சேருமே தாண்டி மொத்தமா நம்ம சேர்த்துறோங்கிற மென்டாலிட்டியில இருந்து நம்ம ஃபர்ஸ்ட் வெளியே வரணும். எயித்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதாவது என்ன சொல்றது அப்படின்னா டெய்லி பட்ஜெட்டை ஃபாலோ பண்ணி பழகணும். மந்த்லி பட்ஜெட்டை ஃபாலோ பண்றேன் அப்படிங்கிறதெல்லாம் அது வந்து கன்ஃபியூஸ் ஆகும். அது மட்டும் இல்லாம மந்த்லி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த மாச முடிவுல எழுதுறதுக்கு வந்து நிறைய விஷயங்கள் மிஸ் ஆயிரும். ஸோ டெய்லி டெய்லி நம்ம வந்து எவ்வளோ எக்ஸ்பென்சஸ் பண்றோமோ அதை வந்து எழுதி வச்சுட்டாதான் நம்மளுக்கு வந்து ஒரு கிளியரான ஒரு டேட்டா கிடைக்கும். டெய்லியும் நம்மளுக்கு எவ்வளோ செலவு பண்றோங்கிற ஒரு லிமிட் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே ஓவர் ஸ்பெண்டிங் வந்து கண்டிப்பா அங்க நடக்கவே நடக்காது. நைன்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு யூபிஐ அண்ட் கேஷ் மெத்தடை யூஸ் பண்ணுங்க. அதாவது அஞ்சு ஆப், மூணு கார்டு இந்த மாதிரி எல்லாம் இருந்தா ட்ராக் பண்ணவே முடியாது. நம்ம எதுல சேவ் பண்றோம், எதுல வந்து நம்ம பே பண்றோம் அப்படிங்கிறத ட்ராக் பண்ணவே முடியாது. ஸோ ஒரு யூபிஐ நம்ம கிட்ட இருக்கணும். இல்லை அப்படின்னா கேஷ் வந்து டெய்லி யூஸ் பண்ணுங்க, அதுதான் வந்து பெட்டர். ஏன்னா கையிலிருந்து காசு கொடுக்கும்போது ஐயோ போகுதே அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு வந்து நம்மளுக்கு அடிக்க இருக்கா ஒரு என்ன சொல்றது அப்படின்னா ஒரு அலர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மணி போகிறது அப்படின்னு தெரிஞ்சதுனாலே ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிரும் அப்படின்னா கண்ட்ரோலுக்கு நம்மளுக்கு வந்துடும். டென்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்ரி சண்டே ஒரு டென் மினிட்ஸ் ஒரு ரிவ்யூ எடுத்துக்கிறது. அது செல்ஃபாவே உங்களை நீங்க கேட்டுக்கிறது. இந்த வாரம் எங்க வந்து நம்ம அதிகமா செலவு பண்ணியிருக்கோம், அடுத்த வாரம் எப்படி கட் பண்ணலாம், பட்ஜெட் வந்து பர்ஃபெக்டா இல்லைனாலும் இம்ப்ரூவ்மெண்ட் தான் நம்மளோட கோல். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் மந்த்து நம்மள சொன்னதை விட அதிகமா செலவு பண்ணிட்டோம், இல்லை நம்ம நினைச்சதை விட அது அதிகமா செலவாயிருச்சா it's okay, next month next month நம்மளுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அதை ஃபாலோ பண்ற கன்சிஸ்டன்சி தான் ரொம்ப முக்கியம். ஸோ அதுக்காக எந்த ஒரு கில்ட்டுமே பட்டுக்க வேண்டாம். நீங்க வந்து பட்ஜெட்டிங் ஸ்டார்ட் பண்ணணும்னா பணம் அதிகமா வந்த பிறகு இல்லை, என்ன நினைச்சுக்குவோம், நான் வந்து நல்லா சம்பாதிக்கும் போது நான் பட்ஜெட் பண்ணி நான் செலவு பண்ணி சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னா அந்த நல்லா பணம் வர்றதுக்கே நீ பட்ஜெட்டை போட்டு சேவ் பண்ணி வச்சாதான்ப்பா நீ நல்லாவே வர முடியும் அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இது கரெக்டா இல்லையான்னு நீங்களும் சொல்லுங்க. அப்போ கம்மியா இருக்கிற நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், கம்மியா இருக்கிற நேரத்துல நல்லா சாப்பிட்டுட்டு இருக்கிற பணத்தை எல்லாம் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எப்படி பட்ஜெட் வந்து இன்க்ரீஸ் ஆகும்? ஸோ அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை யோசிக்கணும். பத்து ரூபா சேர்க்கறதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா நீ இந்த பத்து ரூபாய் இன்னைக்கு சேர்த்து வைக்கலைன்னா நாளைக்கு அந்த பத்து ரூபாய்க்காக கூட யாராச்சும் கிட்ட அலையிற மாதிரி இருக்கும். ஏன்னா எத்தனையோ பேரு நீங்க யோசிச்சு பாருங்க, நம்மளே வந்து அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். நம்ம கிட்ட ஒரு ரூபாய் வந்து சேஞ்ச் இருக்காது டிக்கெட் வாங்குறதுக்கு. ஆனா நம்ம கிட்ட காசு நிறைய இருக்கும், ஐநூறு ரூபாய் இருக்கும், அதுக்கப்புறம் ஆயிரம் ரூபாய் இருக்கும், எவ்வளவு வேணாலும் பர்ஸ்ல. ஆனா அந்த ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் அந்த பஸ்ல குடிக்கல அப்படின்னா எவ்வளவு பேசுவாங்க அப்படிங்கறது வந்து உங்களுக்கு ஐ மீன் நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு தெரியல. ஆனா நான் வந்து நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்காகவே இப்பெல்லாம் காயின்ஸ்க்குன்னு தனியா வந்து ஒரு பேக் போட்டு நான் வந்து அதை பண்ணிட்டு இருக்கேன். இதனால என்ன ஆகுது அப்படின்னா சின்ன காசுக்கு கூட ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு ஒரு ரூபாய்க்கு கூட ஒரு வேல்யூ இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து நான் இந்த ஒரு எக்ஸாம்பிளா உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். நம்ம வந்து ஒவ்வொரு ரூபாய் சேர்த்து வச்சாலும் கூட முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல நம்மளுக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் வந்து கிடைக்குது. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு ரூபாய் ஒரு நாள் வந்து அந்த நூறு நாள் வேலைக்கு போனா அந்த மாதிரி டைம் தான் கிடைக்கும். ஸோ நம்ம சின்ன சின்ன அமௌண்ட்டுன்னு வந்து பார்க்காம நம்மளோட சேவிங்ஸை வந்து ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாலே அமௌண்ட் முக்கியம் இல்லை, அந்த ஹேபிட்டை நம்ம இன்க்ரீஸ் பண்றது மட்டும்தான் முக்கியம். ஸோ இந்த வீடியோல நான் உங்களுக்கு ஒரு பத்து விதமான என்ன சொல்றது அப்படின்னா பட்ஜெட்டிங் பிளான்ஸ் வந்து நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன மணி நல்ல ஒரு ஹேபிட் நம்மளுக்கு இருந்துச்சு அப்படின்னா பீஸ்ஃபுல்லான ஒரு ஃபியூச்சர் கண்டிப்பா நம்மளுக்கு இருக்குங்க. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. உங்களுக்கு சேவிங்ஸ் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இல்ல நீங்களும் இதை பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நீங்க பண்ணுங்க. நீங்க எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ண போறீங்க அப்படின்னு கூட எனக்கு வந்து கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நீங்க பாக்குறீங்க எனக்கு புரியுது, ஆனா நீங்க வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கமெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கும் வந்து இன்னும் இன்னும் நல்ல நல்ல கருத்துக்களை கொண்டு வரதுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டா இருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுது. எனிவே thank you. இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வந்து யாராவது சேவிங்ஸை பத்தின ஒரு விழிப்புணர்வு அவங்களுக்கும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you, thank you for வாட்சிங்.